ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பால்கோவா ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப பிடிக்கும். இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. இது செய்கிறதுக்கு நான் ரெண்டு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஆவினில் ஆரஞ்சு பால், ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. என்ன பிராண்டாக இருந்தாலும் சரி. நான் வந்து ரெண்டு லிட்டர் எடுத்திருக்கேன். அதை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நாலு பாக்கெட்டையும் நம்ம உடச்சி சேர்த்தாச்சு. இப்போ பால் வந்து நல்லா பொங்கிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்லேருந்து நம்ம பாலை வந்து கைவிடாமல் கிளறிட்டே வரலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷத்தில் பால் வந்து கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இன்னும் நல்லா சுண்டி வரணும் பால். அது வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இப்போ பால் வந்து நம்ம ஊற்றுனதோட இன்னும் நல்லா திக்காக இருக்குது. இப்போ ஓரங்களில் இருக்க ஆடையெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் பாதி அளவு வந்ததும் நான் ஒரு லெமனோட சாறை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். ரொம்ப லெமன் சேர்த்துறாதீங்க, ரொம்ப புளிப்பாயிடும் பால்கோவா. அதனால் சும்மா கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு லெமனில் கொஞ்சம் ஒரு அரை லெமன் அந்த அளவுக்கு சேர்த்தா கூட போதும். சேர்த்தா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தயிர் மாதிரி ஆகும். இப்போ நம்ம சைடில் இருக்க ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். பால் வந்து நல்லா இப்போ வந்து சுண்டி தெரிஞ்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா திரள் திரளாக இருக்குது. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். கால் கப் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம், அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா தடவி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ பால்கோவா கொஞ்சம் ரெடி ஆகிற டைம் ஆகும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. இப்போ தான் பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்கு. இந்த பபுள்ஸ் எல்லாம் வராமல் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறிட்டே வாங்க கைவிடாமல்.
நல்லா கெட்டியாகணும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் ஓரங்களில் நல்லா கசிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம பால்கோவாவை கிளறிட்டே இருக்கலாம். இது செய்ய தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழந்தைங்கள்லாம் சம்மரில் வீட்டில் இருக்காங்க, இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பால்கோவாவை இந்த மாதிரி கரண்டியால் எடுத்து போடும் போது வந்து மெதுவாக விழுகணும், தண்ணியாக விழுகாமல் நல்லா கெட்டியான மாதிரி விழுகணும். அதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய் தடவி வச்ச சம்பளத்தில் நம்ம ரெடி பண்ண பால்கோவா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம செட் பண்ணிடலாம். நல்லா ஆறவும் தான் நம்ம கட் பண்ணணும், அப்போ தான் கட் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ மூடி போட்டு வீட்டில் ஒரு டர்க்கி டவல் இருக்கும், அதை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நம்ம பால்கோவா நல்லா ஆறி இதில் வந்து நல்லா இறுகிட்டுருக்கோம். இப்போ கத்தியை வச்சு இந்த மாதிரி ஓரங்கள்லாம் திருப்பி விடுங்க. இப்போது நம்ம கத்தியை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டாச்சு. நான் ஹாஃப் மூன் ஷேப் வேணுங்கிறதுக்காக தான் சம்பளத்தில் செட் பண்ணி வச்சேன். நீங்கள் ஒரு பாக்ஸில் கூட செட் பண்ணி வைக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு நாலு துண்டாக நான் பிரிச்சுக்கிறேன். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கிலோ அளவுக்கு எனக்கு வந்துச்சு, ஒரு ரெண்டு லிட்டர் பாலில் இந்த பால்கோவா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அழகாக இந்த மாதிரி அடுக்கிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான்.